நல்லா சாப்பிடுங்க இனி வேணுமா இட்லி சாம்பார் ஆகாயிட்ட கர்ணுவானா എനിക്കെന്തോ അതാ ഞാൻ സ്മെല്ലടിക്കുന്നുണ്ട് പറഞ്ഞു അന്നൂര് ഇത്രയും ദൂരത്തുനിന്ന് ശിവാനിയെ കാണാൻ വേണ്ടി ഇങ്ങോട്ട് വരണ്ട കാര്യം

േ അതില് ഞാനും പറഞ്ഞ ഒരാൾ വന്നാ ഞാൻ വിളിച്ചാൽ കേട്ടിക്കോളൂ ഒന്നും ചോദിക്കില്ല

ഫ്രണ്ട്സ് ഫ്രണ്ട്സ് ഉണ്ടോ എനിക്ക് കാണുമല്ലോ ഈ എറണാകുളം വരെ നിന്നെ തിരക്ക് വരാൻ വേണ്ടി മാത്രമുള്ള ഫ്രണ്ട്സ് ഉണ്ടോ അല്ല അവൻ മറുപടി മറുപടി പറയൂ മോളെ പോലെ ആര് തിരക്കി തിരക്കി വരാൻ ആര് തിരക്കും പോണല്ലോ അത്ര നല്ല ഇല്ല

வருதாத்தி தேங்க்யூ சிவா வந்தா இல்லையே வரலயே இனி எவ்வளவு டைம் இருக்கு அது எனக்கு தெரியாது அப்படியா என்ன ஏதா பிரச்சனையா இல்ல பிரச்சனை இல்ல இருந்து நான் கேட்டிட்டே இருக்கேன் ஏதோ மேட்டர் சொல்லணும் அர்ஜென்டாமே என்னது அது இல்ல அது மேட்டர் தான் அது சொல்லலாம் சிவா இங்க வாமா யாரு சிவா வெயிட் பண்ணிட்டு இருக்கு எங்க நீங்கலா ஆமா இது என்ன ஆமா ஒரு விஷயம் சொல்லணும் அது இங்கே சொல்ல முடியாது கொஞ்சம் வரீங்களா அக்கா இது பத்திரமா வச்சுக்கோ வா பத்திரமா வச்சுக்கோ ஃப்ளவர்ஸ் ஸ்மார்ட் ஷோ சனி ஞாயிறு திவசங்களில் ராத்திரி ஒன்பது முப்பதுன ஃப்ளவர்ஸில்